திருக்குறள் சொல்ல போறேன்.
சுடல, லைவ் போடலையா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
லைவ் போடலையா?
கற்றதனால் ஆய பயனொன்கொல் வளர்வான் நற்றார் தொழார் எனின்.
ஏ, இங்க இங்க. பாப்பா, இங்க இங்க பாரு.
இங்க பாத்து சொல்லு.
கற்க கசடற கற்றபின் கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக கேடில் இச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை.
ஏழு.
வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. தக்கார் தகவில்லார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். தானம் தம்மிரண்டு தங்க விண்ணோமெகம் வானம் வழங்காத் தெனின் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
இல்ல.
கை தட்டுங்களே.
என்னும் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு மலம்சேர் ஈனான் மானடி சேர்ந்தார்க்கு நிலம்சேர் நீண்டு வாழ்வார்.
அப்படிதான் அப்படிதான்.
இறந்தார் இறந்தார் அணியார் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. இருசேர் இறைவனின் சேரே இறைவன் சேர் புவி புகழ்ந்தார் மாட்டு. நன்றி, வணக்கம்.
எத்தனை திருக்குறள் சொல்லியிருக்காவா?
10 திருக்குறளை.
சொல்லிட்டா சொல்லியிருக்கா. ஃபாஸ்ட்டாக தான்.
10 திருக்குறளை அருமையாக பாடிய பாப்பா பிரியங்கா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அடுத்தது.
அந்த பிள்ளை தைரியமா முன்னால வந்து பேசுது, அதுக்கே பாராட்டணும்.
வெளியே நின்று பேசாதவங்க முன்னாடி பேசாது.
வெளியே நின்று பேசுற யாருனாலும் பேசலாம்.
பேர் Thoranai Thoranai
தேசிய தலைவர் ஐயா பெருந்தலைவர் அவர்களை
அடுத்தபடியாக
Thoranai.
அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மைக்க கிட்ட வச்சுக்க, மைக்க கிட்ட வச்சுக்க, கிட்ட கிட்ட இப்படி வச்சுக்க மைக்க.
மைக்க கிட்ட வச்சு பேசு.
இங்க பாரு, இப்படி மைக்க வச்சுக்க.
மைக் மைக்.
நான் இன்று காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள்.
தைரியமா பேசு, ஒண்ணு இல்ல, நேரா பார்த்து பேசு.
காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தார். அவர்களது பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவர். இளம் வயதிலேயே தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார்.
பேச தமிழ்ல வர நெடினா இருக்குமோ?
காமராஜர் அவர்கள் 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். இலவச கல்வி, கட்டாய கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை மக்களுக்காக ஏற்படுத்தினார். ஆங்கிலேயர் ஆட்சியில் 7 விழுக்காடாக இருந்த கல்வி 37 விழுக்காடாக உயர்ந்தது. காமராஜர்
ஏய், நீ சும்மா இருங்க.
நீ குழப்ப, நீ பேசு, நீ பேசு.
ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பள்ளியில் இருக்கக்கூடாது என்பதற்காக சீருடை திட்டத்தை ஏற்படுத்தினார்.
சும்மா இருக்க முடியாதுல, இதான் கீழே முடியாது.
பெருந்தலைவர் காமராஜர் கல்வியின் ஆற்றிய பெரும்பணி காரணமாக இவரது பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. காமராஜர் அவர்கள் 72வது வயதில் அக்டோபர் 2ஆம் நாள் காலமாகிவிட்டார். அனைவருக்கும் நன்றி.
சூப்பர்மா, சூப்பர். இப்படி எல்லாரும் வந்து பேச பழகுங்க.
அடுத்த யாரா இருக்கு?
மகன் ஆறுயிர் மகன் சுபின் அவர்களை பேசுகிறார்.
எல்லாரும் வந்து முன்னாடி வாங்க. சுபீன்.
இந்திய தேசியம் என்று பேசு.
இங்க பாரு.
இந்தியர் அப்படி நட்பு என்ற இல்லம்.
பேச பேசல, பயப்படாத.
பேசல.
பேச பேச, இங்கிட்டு வாங்க. பேச பேச பேச.
கண்ணனை நின்னுங்க கூட.
பேசல.
பதட்டப்பட்டு இருக்கும் இவர்களை பார்க்கலாம்.
சரி, மோனுக்கு வாழ்த்துக்கள். இங்க வா.
கை தட்டுங்களா, அவன் வந்திருக்கான், அதே பெரிய விஷயம்.
இவ்வளவு காலம் வந்ததே பெரிய விஷயம். அடுத்தால மகள் ஆதித்யா அவர்கள் பேசுமா.
எங்க தட்டி விட்டுறாத.
அப்புறம் வைக்க வேணாம். அப்புறம் வெளிப்பட கம்பது அறிவு நமக்கு
நல்லா கொஞ்ச பயந்து இல்லாம இருந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே அழகா சொல்லிட்டு ஆரம்பிச்சு.
விளக்கு. A B C D E F G H I J K L M P O R S T U V W X Y Z.
போட்டோகிராஃபர்னு சேர் தர மாட்டீங்களாப்பா? வேறு லைவ் ஓடிட்டு இருக்கு யூடியூப்ல, ஒரு சேர் கூட கிடைக்க மாட்டேங்கப்பா.
I U O X.
கீழே உட்காரல.
லைவ்ல உங்க மூஞ்ச காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, பயப்படாதீங்க. ஏ பாரு
அது லைவ்ல உள்ளது
சுடர்மணி இவர் பேர்.
எல்லாரும் பேசுங்க. அந்த மாதிரி சும்மா நீங்க தப்பா பேசினாலும் பரவாயில்ல, சும்மானாலும் வந்து பேசுங்க.
மகள் ஆதித்யா அவர்களுக்கு,
வேற யாராவது இருக்கீங்களா?
மகள் ஆதித்யா அவர்களுக்கு கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா எல்லாரும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா.
நம்ம ஊரு இளம் தலைவர்.
அதில்ல
படி படி.
10 பைசா விலையிலை வலு நொஞ்சு வேங்கினை, வலு நொஞ்சு வேங்கினை, பைய பைய ஊதினை, பைய பைய ஊதவை, வலு பந்து போல ஆனது, பந்து போல ஆனதை இன்னும் நான் ஊதிடை, நான் இன்னும் பலவாய் ஊதுவை, பாடை போல ஆனது, பாடை போல ஆனதை, காடோடி வாருங்கள், இரவில் வந்தா பார்க்கலாம் அல்லது வெடிக்கும் சத்தம் கேட்கலாம்.
அதில் சேர் அடிக்காம சேர்த்து வச்சலாம். மாத்து. நிக்கட்டு நிக்கட்டு நிக்கட்டு. அவ்வளோதானா?
கை தட்டணும் நிப்பாட்டுதான்.
ஜெய் அவன் படிக்காம சுடருக்கு வாழ்த்து தெரிவிங்க. மொட்டை என்ன அழகா
நம்ம ஊர் இளம் தலைமுறை ஜெய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நான் பேசு.
ஒன்று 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 ஓடம்மா ஒன்று, இரண்டு
இங்க இங்க ப்ரோ.
அங்க பார்த்து, அங்க பார்த்து.
இரண்டு இரண்டு பறக்கும் கிளிகள் இரண்டு, மூன்று மூன்று 1
சும்மா இருங்கப்பா, நீங்க பண்ணதுல தான்
குமாரு, அவனை பிடிச்சி அவனை ஆன்சர் கமத்தி போடுங்களேன்.
பாருன்னு
பேச பேச சும்மா இருந்து பேச, நம்ம கேமரா பேசல.
அவன் பாட்டு சொல்லட்டுமா? எங்க பாத்துனா சொல்லட்டுமாப்பா?
5 5 5 பறக்கும் கிளிகள் 5 5 5 ஓடும் மான் 4 2 2 2 பறக்கும் கிளிகள் 2 3 3 3 நாய்க்குட்டிகள் 3 4 4 4 நாய்க்குட்டிகள் 4 5 5 5 ஓடும் மான்கள் 5 6 6 6.
கேமரா பண்ண அங்க எங்களை எதுங்க போட போறீங்களா?
ஏதாவது பேர சொல்ல தம்பி.
5க்கு அடுத்தது 6.
சத்தமா சத்தமா.
பேச்சு போட்டி
சுடலை அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கைதட்டுங்க கைதட்டுங்க. காமராஜரை பத்தி பேசுவதற்காக
அடுத்தபடியாக காமராஜர் பற்றி பேசுவதற்கு ஜெனி ஸ்ரீ வந்துள்ளார்.
ஏன் ஃப்ரீயா
நீங்க தள்ளி நிற்கிறீங்களே, தள்ளி நின்னுங்க.
தம்பி? வீடியோகிராஃபில் நம்ம வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன்.
சூப்பர் போட்டவங்களுக்கு நன்றி. மறுபடியும் லைவில் தொடருங்கள்.
யாரும் எங்க பார்க்க முடியாது.
ஏன்னா யாரோ சூப்பர்லாம் கமெண்ட் போடுதாவ, யாருன்னு பாருங்க.
இவ்வுலகில் அழிவில்லா செல்வம் என்றால் அது கல்வி செல்வம் தானே.
ஆடியன்ஸ் கேட்கல, ரசிக்கட்டு.
சும்மா இருக்கிறோம். நீங்க
நீங்க இங்க சிரிக்காதங்களே.
அத்தகைய செல்வத்தை இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராஜரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை இங்கு நான் பேச வந்துள்ளேன்.
நேற்று தான் பண்ணான். ஆட்டாத ஆட்டாத,
கர்ம வீரர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி
கை என்ன வலி வலிக்கு ஆட்டாத ஆட்டாதான். அந்த ஸ்டாண்ட் இதில் போடல ஃபஸ்ட் சொன்னாங்கல்ல, அந்த ஸ்டாண்ட் இதில் இந்த ஃபோனத்துக்கு அந்த ஸ்டாண்டை தூக்கி
வீடியோ எடுக்க முடியல.
விருதுநகரில் பிறந்தார்.
போடு. இல்லை வீடியோட பரவாயில்ல. கை என்ன கையெல்லாம் வலிக்கு.
குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆகியோர் காமராஜரின் பெற்றோர்
செவத்துல ஏறி உட்காரல,
ஆ
ஆவர்.
செவத்துல ஏறி உட்காரு.
கை வலிக்கல, கை
இவர் காங்கிரஸ்
செவத்துல ஏறி இப்படி உட்காந்துடல.
கட்சியில் இணைந்து இந்திய சுதந்திர போரில் பங்கு பெற்றார்.
கொண்டா போ போ பா.
பேச விடுங்க. ஒன் சைடு லெஃப்ட் சைடு பாருங்க.
காமராஜர் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வராக
வியூஸ் எத்தனை? வியூஸ் எத்தனை?
வியூஸு 5.
பணியாற்றினார். இவர் இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் போன்ற
லெஃப்ட் சைடில் பார்க்கல, லெஃப்ட் சைடில் பார்த்தா யாருமே இல்லையே. லெஃப்ட் சைடில் யாரும் இல்லை. யாரும் இருந்தா மறுபடியும் ஒரு
பல கல்விக்காக பல
ஐப்ப கை எப்படி கிடக்கு தள்ளி
திட்டங்களை தீட்டியதால் இவருக்கு கல்வி கண் திறந்த காமராஜர் என்று பெயர் பாராட்டப்பட்டது. தமிழகத்தில் ஏறத்தாழ 6000 பள்ளிகள்
வைத்து தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இவருக்கு பெருந்தலைவர், கருப்பு காந்தி, தன்னலமற்ற தலைவர், தலைவர்களை உருவாக்குபவர் என பல சிறப்பு பெயர்கள் உண்டு. இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மறைந்தார். நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவரை காலம் முழுதும் நினைத்து போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
10 பைசாவிலே ஒரு பலூன் உண்டு வாங்கினேன். பைய பைய ஊதவே பலூன் போல பந்து போலானது. நானும் பலூன் ஊதவே, பலமாய் நானும் ஊதவே பானை போலானது. விறுவிறுந்தா பார்க்கலாம், இல்லை வெடிப்பு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சூப்பர், சூப்பர். கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
மகன்.
அடுத்த மகாமுத்து.
அவர்களுக்கு.
கல்கட்டை கல்கட்டை ஏன், கல்கட்டை கல்கட்டை ஏன் வேகல? அடுப்பே எரியல நான் வேகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல? மழை பெஞ்சது நான் எரியல. மணியே மணியே ஏன் பெஞ்சாய்? புல்லு வளர நான் பெஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்தாய்? மாடு திங்க நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்னாய்? பாலே சுரக்க நான் தின்றேன். பாலே பாலே ஏன் சுரந்தாய்? குழந்தை அழுகிறது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுந்தாய்? எறும்பு கடிச்சது நான் அழுந்தேன். எறும்பே எறும்பே ஏன் கடித்தாய்? நான் புத்துக்குள்ள கைய விட்டா சும்மா இருப்பேனா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், அருமை மகன்.
பாருங்க, சின்ன பிள்ளைங்க எவ்வளவு அழகா பேசுது. கீழே விடு, கீழே விடு, கீழே விடு, கீழே விடு.
ஆலமரத்திலே விளையாட்டு, அடில அடில கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கஜ்ஜு கிளையே தலையாட்டு, சின்ன முயலை வாலாட்டு, குள்ள நரியே தானாட்டு, சிங்கக்குட்டியே.
தைரியமா பேசு.
சிங்க குட்டி
படுத்தாச்சு. Okay, perfect.
Happy.
நீ சொல்லவே என்கிட்ட.
ஹாப்பி பொங்கல்.
ஆ.
கொழுக்கட்டை கொழுக்கட்டை நாவில அடுப்பு எரியல, நாவில அடுப்பே அடுப்பே எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே பெஞ்ச பில்லு வர நான் பெஞ்ச, பிள்ளை பிள்ளையா விழுந்து பால் சுரிக்க நான் விழுந்தேன், பாலே பாலையா சுரந்த குழந்தை குழந்தை அழுந்தது நான் சுரந்தேன், குழந்தை குழந்தைய அழுத
சேர அவர் சித்தப்பாட்ட சொல்லு. போறப்பா அவர் அங்கே ஆளை எழுப்பி சேர எழுப்பி என்ன போய் எழுதுங்க. சித்தப்பா அவர் பேசி முடிக்கட்டு இருங்க. அவன் மறைச்சாச்சு.
எறும்பு அடிச்சது நான் அழுந்தேன். நான் பொந்துக்கு எறும்பு கடிச்ச என் பொந்துக்குள்ள கையை விட்டு நான்.
பாருங்க, அந்த சின்ன பிள்ளைங்க பக்கத்துல இருந்து உதறிட்டு அதே மாதிரி பெருசா வரும்போது
கொழுக்கட்டை கொழுக்கட்டையே கொழுக்கட்டையே ஏன் வேகல, அடுப்பு எரியல
அங்க கொஞ்சம் தள்ளி வாங்க. அங்க
சும்மா
நான் வேகல, அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல, மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்சேன், புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு திங்க நான் வளர்ந்தேன், மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சுரக்க
அங்க பாருமா. ஆ.
நீ ஆயிட்டா
நான் தின்னேன், பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன், குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கையை விட்டு நான் சும்மா இருப்பேனா?
சூப்பர்மா, சூப்பர்.
நாங்கள்
நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சுரக்க நான் தின்னேன், பாலே பாலே ஏன் சுரண்ட, குழந்தை அழுதுச்சு நான் சுரண்டேன், குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சு நான் இருந்தேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, புத்துக்குள்ள கையிட்டு சும்மா இருந்தேன்.
ஆ, கை தட்டுங்க, கை தட்டுங்க எல்லாரும்.
கை தட்டுங்க. சுதர்சன் அவர்கள் ஹைகோர்ட் மகாராஜா படி.
10 பைசா விலையிலே பலூன் வந்து வாங்கினேன், பைய பைய ஊதவை பந்து போல ஆனது, பந்து போல ஆனது.
பலமாய் நன்கு மூதின பானை போல ஆனது, பானை போல ஆனது. விரைவில் வந்தால் பார்க்கலாம் அல்லது வெடிப்பு சத்தம் கேட்கலாம்.
Super, super, very good, very good. வேற யாரும் இருக்கீங்களா?